நாம தூரத்துல இருந்து சேதுபதியை குறி வச்சிட்டு இருக்கோம். ஆனா பக்கத்துல இருந்தே பள்ளம் தோண்டிட்டு இருக்கா ஒருத்தி.
யார் அது?
<laughs> சேதுபதியோட பொண்டாட்டி. சிஎம்க்கும் அவன் பொண்டாட்டிக்கும் ஏக பொருத்தம்னு பேப்பர்ல பக்க பக்கமா கிழிக்கிறான் பாரு. அவ ரோடு ரோடா ஆடுறா, இவ மானம் ஊர் ஊரா பறக்குது.
ஓ, எதிரிக்கு எதிரி நண்பனா? மன்னிக்கணும் நண்பி.
ஹலோ,
வணக்கம்மா, நான் ரங்காச்சாரி பேசுறேன்.
CM வெளியே போயிருக்காரே.
என்னடா அவன் ஃபோனில் பேசுறானேன்னு தப்பா நினைக்காதீங்க. எல்லாம் உங்களுக்கு நன்மை செய்யலான்டா. செய்கிற நன்மையை நேராக செஞ்சான்னா ஃபோனில் செஞ்சான்னு?
எனக்கு நன்மையா?
ஒன்றும் இல்லைம்மா, உன் புருஷனை CM பதவியிலேருந்து இறக்கணும்னு நீ ஆசைப்படுற, நாங்களும் அதே தான் நினச்சிட்டு இருக்கோம். அதனால எங்கள் கூட்டணியில் நீயும் சேரணுன்றது என்னோட ஆசை.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
எல்லா எம்எல்ஏ கிட்டையும் மந்திரிக்கிட்டையும் உன் புருஷன் வெறும் பேப்பரில் கையெழுத்து வாங்கி வச்சிருக்கான். அது எல்லாம் எடுத்து வந்து எப்படியாவது என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் அவன் முதல் மந்திரி இல்லை. அதுக்கப்புறம் நீ நினச்சது நடக்கும், நான் நினச்சது நடக்கும். என்ன சொல்றீங்க? Hello hello hello.
அந்த ஆளை முதலமைச்சர் பதவியிலேருந்து இறக்கணும்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ஆ, அப்போ நாளைக்கு நான் உன்னை எதிர்பார்க்குறேன்.
ஏங்க, நம்ம நாட்டு மண்வாசனையை மாத்தி ஒரு பொண்ணு தான் புருஷனுக்கு எதிராக நம்ம கேட்ட மாதிரி லெட்டர் கொடுப்பான்னு நினைக்கிறீங்களா?
நினைக்கல, நிச்சயம் பண்ணிட்டேன். எப்போ ஒரு பொண்ணு தான் புருஷனை அவமானப்படுத்தணும்னு குடிச்சிட்டு நடு ரோட்டில் துணியை அவுத்துட்டு ஆடினாலோ அவ இது மட்டும் இல்லை, எதையும் செய்வா. என்னோட யோசனை அது இல்லை. நாம சேதுபதியை CM பதவியிலேருந்து கீழே இறக்கிட்டோம்னா திரும்ப அவனை மக்கள் தியாகின்னு சொல்லி ஓட்டை போட்டு கோட்டையில் ரொம்ப உட்கார வச்சிருவாங்க. அதான் யோசிக்கிறேன். சரி, அனுப்புறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. கெட்ட பேரோட அனுப்புவோம்.
ஆளும் கட்சிக்கு கெட்ட பேர் உண்டாகணும்னா 3 வழிதாங்க இருக்கு. ஒண்ணு, அரிசி விலையை ஏத்தணும்,
அரிசி விலையை ஏத்தி ஜனங்க கஷ்டப்பட்டு போராட்டம் பண்ணி அதெல்லாம் நாளாகும்பா.
இல்ல மதவெறி தூண்டி விடணும்.
ஐயோ, அது கத்தி மாதிரி திருப்பி நம்மளையே குத்திரும், அது வேணாம்.
அப்போனா உயிர் பலி தான் உடனடி நிவாரணி. கொஞ்சம் ஜனங்க சாகட்டும்.
கொஞ்சம் வேணாம், நிறையாவே சாகட்டும்.
ஜனங்க சாவறதுக்கு அவன் தான் காரணம்னு மக்கள் நினைச்சாங்கன்னா நிச்சயமா அவனுக்கு கெட்ட பேர் வந்துடும்.
வாமா வா, உனக்கு ஆயுசு 100. உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தேன்.
என்ன பத்தியா? வருவாளா வரமாட்டாளான்னு பேசிட்டு இருந்தீங்களா?
சே சே, நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு நாணயம் தானே முக்கியம்.
இந்தாங்க.
நம்ம ஒரு இதோட முடிஞ்சிடக்கூடாது. எனக்கு இன்னொரு தொண்டு நீ செய்ய வேண்டியிருக்கு. செஞ்சதுக்கு காணிக்கையும் அடுத்ததுக்கு அட்வான்ஸுமா ஒரு 5 கோடி ரூபா வாங்கிக்க. நான் சொல்றதை மட்டும் நீ செஞ்சிட்டீன்னா CM நிரந்தர கெட்ட பேரோட வீட்டுக்கு அமிச்சிடலாம்.
சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைம்மா, தெரியாம நான் ஒரு மெடிக்கல் ஃபேக்டரி ஆரம்பித்தேன். அதில் 100 கோடி ரூபா மருந்தை தயாரித்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பலான்னு பார்த்தா உன் புருஷன், ஓ சாரி CM கையெழுத்து போட மாட்டேன்னு திருப்பி அனுப்பிச்சிட்டா. அவன்கிட்ட நீ கையெழுத்து வாங்குவியோ இல்லை அவன் கையெழுத்தை நீயே போடுவியோ எனக்கு தெரியாது. அந்த மருந்தெல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் சேர்ந்தாகணும்.
5 கோடி ரூபாய் எனக்கு பெருசு இல்ல. ஆனா அதை வாங்கும்போது போட்டோ எடுக்கணும்.
நான்சென்ஸ். போட்டோ எடுக்கணுமா? எதுக்கு?
வேஸ்ட் மருந்து CM தான் வாங்க சொன்னாரு, அதுக்கு என்ன 5 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்க சொன்னாருன்னு சொல்லி பத்திரிகையில பேட்டி கொடுக்கணும்.
சபாஷ், பெரிய புத்தாலியா இருக்கமா நீ?
இந்த அவசர கூட்டத்தை நாம எதுக்காக கூட்டி இருக்கிறோன்றது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அந்த சேதுபதியை முதலமைச்சர் பதவியில இருந்து நாம இறக்கி ஆகணும். அவனால நம்ம எவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கோன்றது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். உங்களை யாராவது இருக்கும் ஒரு சல்லி காசாவது சேர்த்து வச்சிருக்கீங்களா? எதுக்காக நீங்க எம்எல்ஏ இருக்கீங்க? எலெக்ஷன் வேற வரப்போகுது, செலவுக்கு காசு வேண்டாமா? வரப்போற எலெக்ஷன்ல நம்ம ஜெயிக்க போறோமோ இல்லையோ யார் கண்டது? அதுக்குள்ள நாலு காசு நம்ம சம்பாதிக்க வேணாம். அதனாலதான் சொல்றேன், சேதுபதியை முதலமைச்சர் பதவியிலிருந்து இறக்கிட்டு புதுசா ஒரு முதலமைச்சரை நாம அவசரமா தேர்ந்தெடுத்தே ஆகணும்.
இந்த கூட்டத்திலேயே முதலமைச்சர் ஆகிற புல் தகுதி அண்ணன் சைக்கோக்கு தான் இருக்கு. அண்ணன் சைக்கோ, அண்ணன் சைக்கோ, அண்ணன் சைக்கோ, அண்ணன் சைக்கோ. உட்காருங்க. அவருக்கு ஃபுல் தகுதி இருக்கு, எனக்கு குவார்டர் தகுதி இருக்காக்கும். இவர் முதலமைச்சர் ஆவாரு, நான் மோதிர அமைச்சர் ஆவனா? வடிகிறக்கிற பகவான் வந்துட்டாரு. ஐயா வாங்க வாங்க. இந்த பால் வடிகிற முகத்தை பாருங்க, முதலமைச்சருக்குனே பிறந்த மாதிரி இல்லை. என்ன சிஎம் ஆக்குங்க.
அட நிறுத்துங்கப்பா. ஐயா, இவராவது தெரியாத்தனமா ஜனங்களுக்கு நல்லது பண்ணிருக்காரு, நான் அது கூட பண்ணதில்லைங்க. அதனால நீங்க என்னதான் முதலமைச்சராக்கணும்.
ஐயா, இனிமே தெரியாம கூட நல்லது பண்ண மாட்டேன். நான் தான் முதலமைச்சர்.
ஐயா, பழைய முதலமைச்சரோட மணி விழாவை மரண விழாவா ஆக்குனதே நான் தான். அதனால நான் தான் முதலமைச்சர்.
யோ நிறுத்தியா, அதெல்லாம் பழைய கதை. சேதுபதிக்கு எதிராக அராஜகத்தை தூண்டி விட்டு வன்முறையை வளர்த்து விட்டது யாரு? நானு. அதனால நான் தான் முதலமைச்சர்.
தெய்வமே, நான் முதலமைச்சரானா பேருக்கு தான் நான் முதலமைச்சர். மத்தபடி நீங்க என்ன சொல்றீங்களோ அதை தான் நான் செய்வேன்.
இவரை நீங்க சொல்றதை தான் செய்வாரு, நான் நீங்க நினைக்கிறதையே செய்வேங்க.
என்ன முதலமைச்சர் ஆக்குனீங்கன்னா வாங்குற லஞ்சத்துல 50% உங்களுக்கு காணிக்கை ஆக்குறாங்க.
நான் முதலமைச்சரானா லஞ்சம் வாங்குற எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுத்துறேங்க.
நான் ஆகலன்னா பரவாயில்ல, இவன் முதலமைச்சர் ஆகக்கூடாது.
நான் காட்டியும் பரவாயில்லைங்க ஆகக்கூடாது.
நான் முதலமைச்சர் ஆகாட்டி பரவாயில்ல, இவன் ஆகக்கூடாது.
நான் காட்டியும் பரவாயில்ல இந்த நாய் ஆகக்கூடாது.
நான் ஆகலன்னா பரவாயில்ல, இவன் முதலமைச்சர் ஆகக்கூடாது.
நான் காட்டியும் பரவாயில்ல இவன் ஆகக்கூடாது.
நான் முதலமைச்சர் ஆகாட்டி பரவாயில்ல, இவன் ஆகக்கூடாது.
நான் காட்டியும் பரவாயில்ல இந்த நாய் ஆகக்கூடாது.
நான் ஆயிட்டுமா?
ஐயா,
ஒரே கட்சிக்குள்ள ரெண்டு கோஷ்டி இருந்தா நாடே நாசமாயிரும். அதனால நானே முதலமைச்சர் ஆயிடுறேன்.
ஐயோ, இவரே முதலமைச்சரா இருந்துட்டோம், நான் துணை முதலமைச்சரா இருந்துறேன். என்ன சொல்றீங்க?
அவரே முதலமைச்சரா இருக்கட்டும், நான் துணை முதலமைச்சரா இருக்கிறேன்.
வேண்டாம்ப்பா, நானே முதலமைச்சர் ஆகிறதா முடிவு பண்ணிட்டேன்.
அண்ணன் தாமாஸ் பண்றாரு.
அட சீரியஸா சொல்றேன்பா, நான் நேற்று ராத்திரியே முடிவு பண்ணிட்டேன். உங்களை வளர்த்து விட்டு நீங்க என் முதுகுல குத்துறதை விட நானே முதலமைச்சராகி பவருக்கு வர்றதா முடிவு பண்ணிட்டேன். என்ன சொல்றீங்க?
அன்பு தெய்வ ரங்காச்சாரி, இதய தெய்வ ரங்காச்சாரி, எங்கள் தலைவன் ரங்காச்சாரி.
அன்பு தெய்வம் ரங்காச்சாரி, அடுத்த முதல்வர் ரங்காச்சாரி, இதய தெய்வம் ரங்காச்சாரி.